வணக்க நண்பர்களே அமெரிக்காவில் வசிக்கும் தீபக் விடுமுறையில் பெற்றோரை பார்க்க குடும்பத்துடன் இந்தியா வந்தான் விமான நிலையத்தில் இருந்து அப்பாவை கைபேசியில் தொடர்பு கொண்ட பொழுது அது ஒழித்தபடி இருந்ததே தவிர அவர் எடுக்கவில்லை சரி இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு தானே போக போகிறோம் என எண்ணியவன் கால் டாக்ஸியில் கிளம்பினான் பதினைந்து நிமிடங்களில் கிழக்கு தாம்பரத்தில் இருந்த நவீன அப்பார்ட்மெண்ட்டை அடைந்தது அந்த கால் டாக்ஸி அப்பார்ட்மெண்ட்டை அடைந்து இரண்டு மூன்று முறை காலிங் பெல்லை அடித்தும் கதவு திறக்கவில்லை ஒருவேளை வீடு பூட்டியிருக்கின்றதோ என நினைத்து மறுபடியும் தன் அப்பாவை மொபைல் ஃபோனில் கூப்பிட்டான் ரிங் போனதை தவிர ஃபோனை எடுக்கவில்லை வேறு வழி இல்லாமல் எதிர் வீட்டு காலிங் பெல்லை அடிக்க இரண்டு நிமிடம் கழித்து வெளியே வந்தார் அவ்வீட்டுக்காரர் மாமா அப்பா அம்மா வெளியே போயிருக்காங்களா ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க என்றான் உனக்கு விஷயமே தெரியாதா உங்கள் அப்பா அம்மா உங்ககிட்ட சொல்லலையா இல்லையே மாமா என்ன விஷயம் உனக்கு தெரியாதது ஆச்சரியமாக இருக்குது உங்கள் அப்பாவும் அம்மாவும் முதியோர் இல்லத்தில் இருக்காங்க யாராவது வந்தால் கொடுக்க சொல்லி அட்ரஸ் கொடுத்துருக்காரு உங்கள் அப்பா இரு எடுத்துகிட்டு வரேன் என்று சொல்லியபடியே உள்ளே சென்று எடுத்து வந்து கொடுத்தார் இவங்களுக்கு என்னாச்சு எல்லா வசதிகளும் நிறைஞ்ச அப்பார்ட்மெண்ட்டு இருக்கையில் ஏன் முதியோர் இல்லத்தில் போய் தங்கணும் என்று குழம்பியே போனான் தேங்க்ஸ் மாமா நான் வரேன் என்று சொல்லி கிளம்பினான் அதுவரை மொபைல் ஃபோனில் பேசி கொண்டிருந்த அவன் மனைவி பிரீத்தி என்னாச்சு தீபக் என்று கேட்டாள் என்னத்த சொல்ல முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்காங்களாம் என்றான் கோபத்துடன் முதியோர் இல்லமா ஏன் வீட்டை விட்டுட்டு என்றால் ஆச்சரியத்துடன் அப்பார்ட்மெண்ட் வளாகத்தை விட்டு வெளியே வந்து கால் டாக்ஸியில் ஏறியதும் போப்பா என்று சொன்ன தீபக் மீண்டும் தன் அப்பாவை மொபைலில் தொடர்பு கொள்ள முயன்றான் அவர் எடுக்கவில்லை என்றதும் கோபத்தில் அவன் முகம் சூடானது எங்கே போறோம் என்று கேட்டால் பிரித்தி அமைதி இல்லம் சொன்னவனினின் குரலில் அதிர்ச்சி காரில் இருந்து இறங்கியவர்களின் கண்களில் பட்டது அமைதி ஹோம் போர்டு மகனையும் மனைவியையும் அழைத்து இல்லத்தின் உள்ளே சென்றான் தீபக் வரவேற்பறையில் அமர்ந்திருந்தவர் யார் நீங்க என்ன வேணும் என்று கேட்டார் ராமச்சந்திரன் மாலதி அம்மாளை பார்க்கணும் வியர்வையை துடைத்தபடியே சொன்னான் ப்ரித்தியும் மகனும் மொபைலை நோண்டியபடி இருந்தனர் நீங்க அவங்களோட பையன் என்றான் தயக்கத்துடன் அவனை உட்கார சொன்னவர் சின்ன நிகழ்ச்சி நடக்குது சார் பெரியவங்களோட நேரம் செலவழிக்கிறதுக்காக ஒரு கம்பெனியிலிருந்து வந்திருக்காங்க கொஞ்சம் வெயிட் செய்யுங்க என்று சொல்லி உள்ளே சென்றார் சிறிது நேரத்தில் மகிழ்ச்சியுடன் அங்கே வந்தனர் தீபக்கின் பெற்றோர் வெறுப்பு கோபம் இரண்டும் சேர்ந்து அவர்களை வெறித்தவன் என்னப்பா இதெல்லாம் என்ன நினைச்சிட்டு இங்கே வந்தீங்க என்றான் தீபக் சாப்பிட்ட உடனே மூச்சு வாங்குதுப்பா இப்போ எல்லாம் ஒன்றும் முடியல என்றபடி அவன் அருகில் அவன் அம்மா அமர அம்மா முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க என்ன மடத்தனம் இது என்று கர்ஜித்தான் அங்கே வந்த தீபக்கின் அப்பாவிடம் ஏமா உங்களுக்காகத்தானே எல்லா வசதிகளும் இருக்கிற மாதிரி அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கோம் சொல்லாமல் கொல்லாம நீங்கள் பாட்டுக்கு முதியோர் இல்லத்தில் வந்து தங்கிட்டீங்களே உங்கள் மகன் எவ்வளோ ஷாக் ஆயிட்டார் தெரியுமா என்றாள் பிரித்தி என் மானத்தை வாங்கினோம்னே இங்கே வந்து தங்கியிருக்கீங்க ரிசப்ஷனில் இருந்தவர்கிட்ட நான் அவங்க பையனை சொல்கிறப்ப எப்படி கூனி குறுகி போயிட்டேன் தெரியுமா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டில் வசதி குறைவுனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு வேறு வசதியான ஃப்ளாட் வாங்கி அதில் உங்களை ராஜா மாதிரி தங்க வச்சுருக்க மாட்டேனா என்றவன் அம்மாவை பார்த்து அப்பா தான் மடத்தனமாக ஏதோ சொன்னார்ன்னா உனக்கு மூளை வேணாமா சே எதிர் ஃப்ளாட்டில் குடியிருக்கிற மாமா உனக்கு விஷயமே தெரியாதான்னு கேட்ட பொழுது அந்த இடத்துல என்னால் நிற்கவே முடியல உன் கோபம் புரியுதுப்பா ஆனா என்னப்பா ஆனால் கோபமாக ஆரம்பித்தவனை அமைதியாக இருக்கும்படி சைகையினால் கட்டளையிட்டவர் உங்ககிட்ட சொல்லாமல் நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்க கூடாது தான் ஆனால் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்க நாங்கள் இங்கே வந்தது மாற்ற முடியாத முடிவுன்னே சொல்லலாம் என்றதும் அதிர்ச்சியுடன் அப்பாவை பார்த்தான் ஆமாம் தீபக் உங்ககிட்ட முதல்ல ஏன் சொல்லலன்னு கேட்ட இல்லையா சொன்னால் உனக்கு புரியாது ஒத்துக்க மாட்ட தர்க்கம் செய்வேன் நீ சொன்னியே அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு என்ன குறைன்னு வசதியில் எந்த ஒரு குறையும் இல்லை ஆனால் எங்களால் வீட்டுக்காரரை கூட சந்தித்து பேச முடியறதில்லைங்கிறது தான் பெரிய குறை மாதத்துக்கு ரெண்டு மூணு முறை ஹலோ சார் சௌக்கியமாக அவ்வளோதான் பேச்சு எதிர் ஃபிளாட்டுக்காரர் தான் இப்படின்னா மற்ற ஃப்ளாட் எல்லாம் யார் இருக்காங்கன்னே தெரியாது நாங்கள் கூட சில பேர் கூட பழக முயற்சி செய்தோம் யாரும் ஈடுபாடு காட்டுனதாகவே தெரியல நாள் முழுக்க நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்குள்ளேயே என்னத்தப்பா பேசிக்கிறது இங்கே ஏன் வந்தேன்னு கேட்டியே இங்கே எல்லாரும் எங்கள் வயசுக்காரங்க மனசு விட்டு பேசுகிறோம் சண்டை சச்சரவுகளும் வரத்தானே செய்யும் அதுவும் வாழ்க்கைக்கு தேவைதானே பேசி பழக மனுஷங்க இல்லாதது என்ன வாழ்க்கைப்பா நீ வேலை கிடைச்சிதுன்னு அமெரிக்கா போயிட்ட உன்னை போகாதுன்னு சொல்ல எங்களுக்கு உரிமை இருக்கான்னு தெரியல ஏன்னா அது உன் விருப்பம் உன் வாழ்க்கை எங்கள் கேதி வெறும் கட்டடம் மட்டும் வாழ்க்கையாயிடுமா இங்கே எங்களோட பேசி பழக நிறைய பேர் இருக்காங்க எங்கள் மனசுக்கு நிறைவாக இருக்குது நீ மறுபடியும் ஊரில் வந்து செட்டில் ஆகுறேன்னு சொல்லு நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறதா இருந்தால் மறுபடியும் வீட்டுக்கு வரோம் அதுக்கு சாத்தியம் இல்லைன்னா நாங்கள் எங்கேயே இருந்துடுறோம் வெறும் சுவர்கள் மத்தியில் இருக்கிறது கொடுமை அது எங்களால் முடியாதுப்பா என்றவரின் கண்கள் கலங்கி இருந்தது தீபக் இந்த முடிவை எடுத்ததில் எனக்கு தான் பெரிய பங்கு இருக்குது என்ற அம்மா இங்கே எல்லாரும் கிட்டத்தட்ட எங்கள் வயசுக்காரங்கிறதால சிரிச்சு பேசி கலகலன்னு பொழுது போகுது செங்கல் சிமெண்ட் கதவு ஜன்னல் மாடுலர் கிச்சன் ஏசி இதெல்லாம் மட்டும் வீடு இல்லப்பா வீடுன்னா அதில் மனுஷங்க இருக்கணும் இனிமே இதுதான் எங்க வீடு ஏன்பா நீங்கள் திருமணத்திற்கு முன்பே நல்ல உத்தியோகத்தில் கை நிறைய சம்பளம் வாங்கிய அரசு வேலையில் தானே இருந்தீங்க தாத்தா சொத்தான விவசாய நிலங்கள் வேறு நிறைய இருந்திருக்கு இவ்வளவு பணத்தையும் வைத்துக்கொண்டு பின் ஏன்பா ஒரே பிள்ளை போதும்னு நிறுத்தினீங்க என்னோடு இன்னும் ஓரிரு குழந்தைகளை பெற்று வளர்த்து படிக்க வைக்க வசதி இருந்தோம் தாங்கள் ஏன் செய்யவில்லை உங்கள் வசதியை வைத்துக்கொண்டு என்னால் இனி அண்ணன் தம்பி அக்கால் தங்கை பெற முடியுமா யாரும் இல்லாதவனா என்னை நீங்கள் ஆக்கிவிட்டீர்களே அப்பா தாத்தா வசதி குறைவாக இருந்தோம் ஐந்தாறு குழந்தைகளை பெற்று உங்களை எல்லாம் நல்லா வளர்க்கவில்லையா படிக்க வைக்கவில்லையா நீங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கை என இப்படி சந்தோஷமா இத்தனை வருஷமும் இருந்தீர்கள் உங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் நிறைய குழந்தைகள் குட்டிகளோடு சந்தோஷமாக தானப்பா ஊர்ல இருக்காங்க மற்றவங்க பெருசா நினைக்கணும் என்னையோ என்னையும் ஹாஸ்டலில் தங்க வைத்து படிக்க வைத்து படிப்பு படிப்பு என்று என் இளமையில் எனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சந்தோஷமும் இல்லாமல் செய்தீர்களப்பா உங்களுக்கு பிறகு எனக்கு யாருப்பா இருக்கா எனக்கு நல்ல வேலை கிடைத்தோம் அங்கே போனால் உங்களுக்கு துரோகம் செய்கின்றோமோ என்று என்னை என் மனசாட்சி தினம் தினம் கொள்வது உங்களுக்கு தெரியாதுப்பா அங்கேயும் வந்து தங்க மாட்டேங்கிறீங்க என் மனைவி அவள் வீட்டில் அவளும் ஒரே பெண் அவள் அப்பா அம்மாவுக்கு உங்களை போன்ற நிலைதான் என்னை போன்ற அவளும் அவங்க அப்பா அம்மாவை வயதான காலத்தில் பக்கத்தில் வைத்து பாதுகாக்க முடியவில்லையே என்ற கவலை இது எல்லாம் எங்கள் தவறாப்பா ஒரே பிள்ளையான என்னையும் நல்லா படித்தாதான் பெரிய வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கலாம் என என்னை ஹாஸ்டலில் தங்க வைக்கும் பொழுது நீங்கள் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா நீங்க அம்மா எவ்வளவு பெரிய வீடு சித்தப்பா பையன் பெரியப்பா பிள்ளைங்க என அவ்வளோ பேர் இருந்தும் என்னை சின்ன வயசுல இருந்தே ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைத்தப்பா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் என்பது உங்களுக்கு தெரியாதுப்பா அப்பையும் இதே போல் பெரிய வீட்டில் நீங்களும் அம்மாவும் மட்டும்தானேப்பா இருந்தீங்க அப்போ தோணலையாப்பா நம் பிள்ளை நம்மோடு தங்கியிருந்து படிக்க வைக்க வேண்டும் என்று நம்ம சொந்த ஊரான தஞ்சாவூர்லேயே நம் நிலங்களில் விவசாயத்தை பார்த்து கொண்டு படிக்கும் ஏ படிப்புக்கு ஏற்ற ஏதோ ஒரு வேலையையும் அங்கேயே தேடிக்கிட்டு சித்தப்பா பிள்ளை பெரியப்பா பிள்ளை என நம்ம சொந்த பந்தத்தோட நாம் நானும் நிம்மதியாக இருந்திருப்பேன் நீங்களும் கடைசி காலத்தில் நிம்மதியாக இருந்திருக்கலாமேப்பா நம்ம சித்தப்பா பெரியப்பா பிள்ளையெல்லாம் வசதி குறைவாக இருந்தாலும் கூட்டு குடும்பமாக நிம்மதியாக தானப்பா ஊரில் இருக்காங்க என் பிள்ளைய நல்லா படிக்க வைத்து அமெரிக்கா வேலைக்கு அனுப்ப போகிறேன்னு நம் சொந்த பந்தத்தில் ஊர் முழுவதும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் என் சின்ன வயசில் பல முறை கேட்டதால் தான் நான் உங்கள் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற வைரேகத்தோடு படித்து அமெரிக்காவும் போனேன் சென்னையிலும் வீடு வாங்கினேன் இப்ப என்ன குறை சொல்றீங்களே இது சரியாப்பா ஊர்ல நாலு பேர் பெருசா நினைக்கணும்னு வாழ ஆரம்பித்ததால் இப்ப நம்ம சந்தோஷத்தை எல்லாம் இழந்து வெளிக்காட்டிக்க முடியாம இருக்கோமேப்பா மற்றவர்களை பிரமிக்க வைப்பதாப்பா வாழ்க்கை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே இந்த வீடியோ உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான பதிவு தான் இந்த வீடியோவில் மகன் மேலே தப்பா இல்லை தகப்பன் மேலே தப்பா அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்சிமலையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்